உலக தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம்.
வணக்கம்.
ஸோ அதான் நம்மளுடைய இப்போ Part 4 பார்த்துட்டு இருக்கோம். ஒருவேளை Part 3, 2, 1 பார்க்கலன்னா பாருங்கள், லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். ஸோ வந்து யூகேல ஜென்ரலாக வந்து ஜாப்ஸ் பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நமக்கு தெரிஞ்சதை வந்து சேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இல்லையா?
யா, கண்டிப்பா நம்ம எக்ஸ்பீரியன்சஸ் பேஸ் பண்ணியும் நமக்கு இருந்த கேள்விகள் பேஸ் பண்ணியும் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம்.
சொல்லுங்க.
தவிர காமனாக நமக்கு என்னெல்லாம் இந்த ஊருக்கு வந்து அவங்க கேள்வி கேட்டாங்களோ அதெல்லாம் பேஸ் பண்ணி ஷேர் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஒன்று வந்து இந்த inside IR35 contract, outside IR35 contract இருக்கு இல்லையா? ஸோ அது பேசிக்காக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து அவ்வளோவா இமீடியட் பாஸ் இல்லை, எல்லாத்தையும் நம்மளோட டே டு ஆக்டிவிட்டீஸ் வந்து ஃபுல்லாக நம்ம அவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணலை, நம்ம ஒரு பெரிய டீமை ஃபுல்லாக நம்மளே மேனேஜ் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் பட்ஜெட் நம்மளே மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்னா அது அவுட் சைடு ஐஆர் கான்ட்ராக்டாக அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி பொசிஷனுக்கு நம்ம ஓரளவுக்கு நம்ம க்ரோ ஆகிருக்கிறோம் அப்படின்னா அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள் அதை பற்றி?
இல்லை, அதுதான் அது டீட்டெயில்டாக அதுக்கு ஒரு சில க்ரைட்டீரியா அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் வந்து.
ம்
இந்த மாதிரி நீங்கள் ஒரே லொக்கேஷனுக்கு போய் ஒரே மாதிரியான வேலையை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, ஒருத்தர் சொல்ற வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து இன்சைட்ல வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்ன அர்த்தம்னா, அந்த இதுக்கு முன்னாடி வந்துட்டு கான்ட்ராக்ட் அப்படின்னா நமக்கு ஒரு கம்பெனி அக்கௌண்ட் வச்சுக்கலாம், அந்த கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு பணம் வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இல்லை நம்ம ஒரு அம்ரலா கம்பெனி மூலம் பணம் எடுத்துக்கலாம், அதான் வந்து கான்ட்ராக்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த IR35 regulation என்னன்னா, ஒருவேளை நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் வேலையை மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கம்பெனி அக்கௌண்ட்டுக்கெல்லாம் பணம் கொடுக்க முடியாது. உங்களுக்கு வந்து கான்ட்ராக்டுக்கு வந்துட்டு 300 பவுண்ட் பர் டே, ஒரு 200 பவுண்ட் பர் டேன்னாங்கன்னா அந்த 200 பவுண்ட் பர் டேங்கிறது 4000 பவுண்ட் மாசம் சம்பளம் அப்படிங்கிற மாதிரி ஈக்குவல் பண்ணி உங்களுக்கு சம்பளம் போடுவோம். நாங்க வந்து உங்களுக்கு கான்ட்ராக்ட் ரேட்டா வந்து உங்களுடைய கம்பெனி அக்கௌண்ட்லயோ இல்லை உங்களுடைய இதுலயோ போட மாட்டோம் அப்படிங்கறதா அந்த இன்சைடுக்கான அர்த்தம்.
ம்
Inside out. So இப்போ வந்து நியாயமா பார்த்தா அந்த அவுட் சைடுக்கு மட்டும்தான் கான்ட்ராக்ட் அப்படிங்கறது வந்து சொல்லலாம். அது நமக்கு பணம் வந்து கம்பெனி அக்கௌண்ட்டுக்குள்ள வருது அப்படிங்கிற மாதிரி. இன்சைடுங்கிறது ஒரு பேசிக்லி ஒரு பர்மனன்ட் ஜாப், ஆனா ஒரு ஃபிக்ஸட் டியூரேஷனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஒரு வருஷம் 6 மாசம் தான் அந்த வேலை அப்படிங்கிற மாதிரி முதலே சொல்லி கொடுத்துற மாதிரி ஒரு சம்பள வேலை, அவ்வளவுதான். ஸோ அதை வந்து தினக்கூலியா கணக்கிடுறாங்க. யூஸ்வலா ஃபிக்ஸடா பர்மனன்ட் ஜாப் எல்லாம் போனோம்னா உனக்கு 40,000 சம்பளம், 50,000 பவுண்ட் சம்பளம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இல்லாம நாளுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்னு சொல்லி அதே கன்வெர்ட் பண்ணாங்கன்னா அதுதான் இன்சைட் IR35, இது வந்து அவுட் சைட் IR35.
So அதான் வந்து இப்போது இன்சைட் IR35 வச்சுக்கிறதுலையும் சில அட்வான்டேஜ் இருக்குது, அவுட் சைட் IR35 வச்சுக்கிறதுலையும் அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ நான் வந்து இன்சைட் IR35 பண்ணுறேன், ஆனந்த் வந்து இப்போ அவுட் சைட் IR35 பண்ணுறாரு. ஸோ இப்போ வந்து ஃபேமிலியில் ரெண்டு பேருமே இன்சைட் IR35 பண்ணுறதோ இல்லை அவுட் சைட் IR35 பண்ணுறதோ அட்வான்டேஜஸ் இருக்கா? ஷார்ட்டாக சொல்லுங்கள்.
இல்ல, அவுட் சைட் IR35 பண்றதுல நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. நான் என்னோட வீடியோ அது தனியா ஒரு 40 நிமிஷம் எபிசோடே போட்டிருக்கேன்.
ம்
பட் ரெண்டு பேருமே அவுட் சைட்ல இருக்கிறதுனால பெருசா ஒன்றும் பிரயோஜனம். எஸ்பெஷலி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒருத்தராவது வந்துட்டு நார்மலா வந்து வீட்டுக்கு வர சம்பளம் எடுத்துட்டு வந்தாங்கன்னா இன்னொருத்தர் வந்து ஓரளவுக்கு ஒரு லாங் டேர்ம் பொட்டன்ஷியல் சேவிங்ஸ் பண்ண முடியுங்கிற மாதிரி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் இன்சைட் ஒருத்தர் அவுட் சைட் இருக்கிறது வந்து பேலன்ஸ்டா இருக்கும்.
அப்படி இல்லாம ஒருத்தர் பர்மனன்ட் இன்னொருத்தர் கான்ட்ராக்ட்ல இருக்கிறதும் பேலன்ஸ்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். ரெண்டு பேருமே கான்ட்ராக்ட்ல இருக்கிறது ரொம்ப பெரிய டாக்ஸ் பிரேக்கோ டாக்ஸ் பெனிஃபிட்டோ இல்லாம இருக்கும் அப்படிங்கிறது என்னோட opinion.
Out side IR35 contract வந்து எப்படி வாங்குறது அப்படின்னு ஒரு கொஷனுக்கு வந்து அது நம்ம கையிலையா இருக்கு. நமக்கு வந்து ஒருத்தவங்க அதே இன்சைட் பண்ணுவாங்க, திடீர்னு அவுட் சைட் பண்ணுவாங்க, மாறி மாறி வரும் இல்லையா? வர கான்ட்ராக்டை பொறுத்து இருக்கு இல்லையா? இல்லை எப்படி ஏதாவது ட்ரிக்ஸ் இருந்தால் நான் இதை ஸ்பெசிஃபிக்காக என்ன ட்ரை பண்ணணும்?
ஸோ இது வந்து ட்ரிக்ஸ் எல்லாம் கிடையாது, ட்ரிக்ஸ் எல்லாம் கிடையாது. வந்து இது ஒரு கவர்மெண்ட் ரெகுலேஷன். இதுக்கு வந்து அந்த மாதிரிலாம் நம்ம எதுவும் பண்ண முடியாது. இதுல மெயினா என்னன்னா வந்துட்டு இந்த ரெகுலேஷன் எப்படி டைட்டன் ஆச்சுன்னா, இதுக்கு முன்னாடி வந்து கான்ட்ராக்டர் தான் வந்து டிட்டர்மைன் பண்ணணும் அவங்க இன்சைடா அவுட் சைடான்னு இருந்துச்சு. அதனால வந்து கான்ட்ராக்டர்ஸ் ஒர்க் பண்றவங்க எல்லாரும் நாங்க அவுட் சைட் சொல்லிக்கலாம். இப்போ வந்து கம்பெனிஸ் டிட்டர்மைன் பண்ணணும்னு சொல்லி ஒரு செட் ஆஃப் ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து ஒரு சில இண்டஸ்ட்ரீஸ், இப்போ ஃபைனான்சியல் சர்வீசஸ், பேங்க்ஸ், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்துட்டு அவங்க வந்து அந்த கம்பெனி தான் டிசைட் பண்ணுங்கிறப்ப அவங்க ரிஸ்க் எடுக்க விரும்பல. இல்ல இல்ல எல்லாருமே வந்து இன்சைட் தான். ஏன்னா அந்த அந்த லாஸ் எல்லாம் வந்து இப்ப நான் வந்து ஒரே ஆஃபீஸ்க்கு நான் வந்து ரெகுலரா வரேன் அப்படின்னா அதையே ஆர்கியூ பண்றது ரொம்ப கஷ்டம். இல்லப்பா ஒரு ஆஃபீஸ் தான் இருக்கு எங்களுக்கு, அதுக்கு தான் அவர் வராரு அப்படின்னு சொல்றது வந்து ஆர்கியூ பண்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கு அகெயின்ஸ்ட் ஆர்கியூ பண்றது. அதனால முக்காவாசி கம்பெனிஸால வந்து ரொம்ப ஹார்டா ஆர்கியூ பண்ண முடியாது. பை the book பண்ணா வெரி டிஃபிகல்ட். அதனால வந்துட்டு அவங்க வந்து நாங்க எல்லாரையும் இன்சைட்ல கொண்டு வந்துடுறோம், எதுக்கு இந்த வீண் வீண் வம்பு எதுக்கு அப்படின்னு இண்டஸ்ட்ரி டிசைட் பண்ணிட்டாங்க. அந்த இண்டஸ்ட்ரிக்கு போறீங்கன்னா உங்களுக்கு சாய்ஸே கிடையாது, கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து இன்சைட் தான். ஒரு சில இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்துட்டு கவர்மெண்ட் வந்து இன்னுமே வந்து கான்ட்ராக்டர்ஸ் டிசைட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. அந்த இண்டஸ்ட்ரீஸ்ல ஒர்க்கை பொறுத்து வேரி ஆகும். ஸோ இது வந்து நம்ம கையில கிடையாது, இது வந்து ஒரு கவர்மெண்ட் ரெகுலேஷன். ஸோ 90% வந்து நம்மளால இதை டிசைட் பண்ண முடியாது.
பொதுவாக புதுசாக பார்க்குறவங்களுக்கு இன்சைடு அவுட் சைடு அப்படின்னா என்ன ஒரு லைனில் சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு, இப்போ ஒருத்தவங்க ஒரு 200 பவுண்ட்ஸ் வாங்குறாங்கன்னா அந்த 200 பவுண்ட் அவங்க பர் டே அப்படின்னு போட்டு மொத்தம் ஒரு அமௌண்ட் அவங்களுக்கு இன்வாய்ஸ் அவங்களால ரைஸ் பண்ண முடியாது. அப்போது அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க டேக்ஸ் எல்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு மேபி ஒரு 50 பவுண்ட் அதில் எடுத்துட்டு 150 per day 20 days working day இருந்தது, அதனால் 150 இன்ட்டு 20 போட்டு அந்த மாதிரி இன்னும் இல்லை ஃபர்தர் டேக்ஸ் இருந்தால் அதை போட்டுட்டு அவங்களுக்கு ஃபர்தராக ஒரு அமௌண்ட் கொடுத்துருவாங்க. பட் ஆனால் அவுட் சைடில் இருக்கிறவங்க வந்து அதே 200 பவுண்ட்ஸுக்கு இருக்கிறாங்கன்னா, சப்போஸ் நிறைய தான் இருப்பாங்க, பட் அப்படி இருக்கிறாங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு அதே 200 இன்ட்டு அந்த 20 டேஸ் அப்படியே போட்டு மொத்தமாக இன்வாய்ஸாக அவங்க ரைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அதை அவங்க வேறு எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், அப்புறமா வந்து வேறு எதுலையாவது டேக்ஸை மொத்தமாக இயர் எண்டில் கட்டிக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம் இல்லையா? கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு வந்துடுவேன் அது.
இயர் எண்ட்லாம் கட்ட முடியாது, இயர் எண்ட்லலாம் கட்ட முடியாது. பேசிக்லி தான் இப்போ இன்சைட்னு இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து ஒரு சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்க, அவ்வளவுதான். அவங்க வந்து 200 பவுண்ட்ஸ்னா 4000 பவுண்ட் அவங்க மாச சம்பளம். அந்த மாச சம்பளத்துக்கு அந்த கம்பெனில இருந்து ஒரு ஒரு இன்னொரு ஒரு பேரோல் ஏஜென்சி மூலமா இவங்களுக்கு நேஷனல் இன்சூரன்ஸ் இவ்வளோ, பேஇ டேக்ஸ் இவ்வளோன்னு எப்படி பே ஸ்லிப்ல எப்படி கால்குலேட் பண்றோமோ அதெல்லாம் பண்ணி ஒரு பே ஸ்லிப் கொடுத்துருவாங்க. ஸோ நார்மலா பர்மனன்ட் ஜாப்ல இருக்க மாதிரி நமக்கு வந்துட்டு ஒரு சேலரி ஸ்லிப், பே ஸ்லிப் வந்துடும், அவ்வளவுதான். இது வேற டிஃபரன்ஸ் எதுவும் கிடையாது. நார்மல் சம்பளம் அதுக்கும் பர்மனன்ட்ல இருக்கவங்களுக்கும் ஒரு ரூபா கூட வந்துட்டு டிஃபரன்ஸ் இருக்காது அந்த டாக்ஸ்லயோ இல்லை நேஷனல் இன்சூரன்ஸ்லயோ. 4000 பர்மனன்ட்ல வாங்குறவங்களுக்கும் 4000 கான்ட்ராக்ட்ல வாங்குறவங்களுக்கும் அதே தான் take home salary, pay slip எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். பென்ஷன் கின்ஷன் அங்கங்க ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் வரலாம், பட் முக்கால்வாசி எவ்வளோ இருக்கும். அவுட் சைட்ல இருக்கவங்களுக்கு 4000 பவுண்ட் வந்து நம்ம இன்வாய்ஸ் ரைஸ் பண்ணி இன்வாய்ஸ் கம்பெனி அக்கௌண்ட் வந்துருச்சுன்னா அந்த 4000த்துல இருந்து நமக்கு வந்து எவ்வளவு சம்பளம் எடுத்துக்கணுங்கிறத நம்ம டிட்டர்மைன் பண்ண முடியும். நான் 4000மும் சம்பளமா எடுத்துக்கல, நான் அதுல 2000 தான் சம்பளமா எடுத்துக்க போறேன்னு சொன்னேன்னா அந்த 2000 எடுத்துக்கிறதுக்கு மட்டும் அந்த மாசம் டாக்ஸ் கட்டிட்டு அதுக்கு நம்ம ஒரு பே ஸ்லிப் ரன் பண்ணி அந்த 2000 நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மீதி 2000 கம்பெனி அக்கௌண்ட்ல விட்டுறலாம். அப்படி விடுற அந்த கம்பெனி அக்கௌண்ட்ல விடுற பணத்தை நம்ம என்ன பண்றோங்கிறது வந்து அதுல வந்து சில ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை வந்து அது நம்ம எதுவுமே பண்ணாம அப்படியே வச்சிருந்தோம்னா கடைசியில அதுக்கு ஒரு 20%, 25% அதுக்கு வந்து கார்பரேஷன் டேக்ஸ் கட்டணும். இதுதான் வந்து நார்மல் ப்ராசஸ்.
ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு கான்ட்ராக்ட் பண்ணுறோம், இன்சைட் IR35 பண்ணும்போது இப்போ ஆனந்த் சொன்ன மாதிரி இப்போ சம்பளம் வந்துடும் 4000 மாசமாக. ஒரு 200 பவுண்ட் கான்ட்ராக்ட் பண்ணுறவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3500 இல்லை 4000 மாதம் ரெகுலராக வரும் அப்படின்னா, பர்மனெண்ட் எம்ப்ளாய்க்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க இவங்களை விட ஒரு சீனியரான பொசிஷனில் இருந்தாலுமே கூட, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 50,000 வாங்குறாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு 2500 அப்படின்னா வந்து டேக் ஹோம் வருது. இப்போ 60,000 வாங்குறவங்க அவங்களுக்கு வந்து 3000, 3200 அந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு அவங்க டேக் ஹோம் வருது. அட் the end இப்போ வந்து நம்ம IR35ல வரும்போது, கான்ட்ராக்ட்ல வரும்போது ஒரு அட்வான்டேஜ், வீக்லி வீக்லியாகவும் நீங்கள் பணம் எடுத்துக்கலாம், இல்லை மந்த்லியாக எடுத்துக்கலாம், அப்படி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. மந்த்லியே செலக்ட் பண்ணி நம்ம கம்பேரிசனுக்காக என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்த்தா, இப்போ 200 வாங்குறவங்களுக்கு வந்து 300, 4 3000, 4000 கிட்ட வருது. 400 வாங்குறவங்களுக்கு இனிமேல் வந்து 4000, 5000 கிட்ட வருது மாதம் அப்படின்ற மாதிரி ஆகுது. அப்படின்னா அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பர்மனெண்ட் உடைய சம்பளம் வந்து 80,000, 90,000 அப்படிலாம் இருந்தால் தான் மேட்ச் பண்ண முடியுது இல்லையா?
ஆமா.
நார்மலாக வர ஒரு 50, 60க்கெல்லாம் மேட்ச் பண்ண முடியல.
ஸோ இது என்ன இதுல இது கம்பெனி சைட்ல இருந்து பார்த்தா இப்போ ஒருத்தருக்கு வந்து இந்த ஊர்ல யூகே பொறுத்த வரைக்கும் 100,000 ஒரு கோடி சம்பளம் அப்படின்னா பர்மனன்ட் ஜாப்ல 100,000 சம்பளம் கொடுக்குற கம்பெனி வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இன்ஃபேக்ட் யூகே கவர்மெண்டோட பப்ளிக் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி 85,000க்கு மேல வாங்குறவங்க வந்துட்டு இந்த என்டையர் கண்ட்ரில less than 5% of the population தான் 85,000க்கு மேல வாங்குறாங்க சம்பளம் அப்படின்னு யூகே கவர்மெண்டோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. ஏன்னா அது வந்து ஒரு கம்பெனில பர்மனன்ட் ஜாப்ல கொடுக்கணும்னா அது வந்து அது வேற எக்ஸ்பென்ஸ்ல இருந்து வரும். அவங்களோட இயர்லி பட்ஜெட் அவங்க வந்து ஸ்டாஃப்க்கு பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
கான்ட்ராக்ட்னு எடுக்கும்போது அவங்க ஒரு 10 மாசம் இல்ல ஒரு 5 மாசம் எடுக்கும்போது அது ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு பட்ஜெட் கொடுப்பாங்க. அது பேர் ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸ், ஆபெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க கம்பெனியை பொறுத்த வரைக்கும். இந்த ஆபெக்ஸ் பட்ஜெட்டுக்கு இந்த ப்ராஜெக்ட் பண்றதுக்கு இவ்வளவு காசு அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அந்த காசுல இருந்து எடுத்து அவங்க கான்ட்ராக்ட் பண்ணும்போது 400 pounds per day, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், 400 pounds per டேன்னு வச்சுக்கிட்டா அது கிட்டத்தட்ட ஒரு 8,500 pounds, ஒரு 9,000 pounds கிட்ட ஒரு மாசத்துக்கு வருதுன்னா ஈஸிலி அது வந்து 100,000க்கு ஜாஸ்தியா போக முடியும். ஆனா அது வந்து அதே சம்பளத்தை வந்து பர்மனண்டா கொடுக்க முடியாது. ஏன்னா அது வேற பட்ஜெட்ல இருந்து வரும். ஒரு கம்பெனிக்குள்ள ஒரு ப்ராஜெக்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை வச்சு இவங்களால கான்ட்ராக்டிங் வந்து 400 பவுண்ட் பர் டே கொடுத்துட முடியும். அதையே 100,000 பவுண்ட் சேலரியா அவங்களால கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியாது. ஏன்னா அது வந்து பர்மனன்ட், அது வேற பார்ட் ஆஃப் the பட்ஜெட்ல இருந்து வரும். இது கம்பெனிக்குள்ள அவங்களுக்கு இருக்கிற டிவிஷன்னால ஆபெக்ஸ் வெர்சஸ் கேபெக்ஸ் சொல்லுவாங்க, ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸ், கேபிட்டல் எக்ஸ்பென்ஸ். அதனால 400 பவுண்ட் கான்ட்ராக்ட் ஈஸியா கொடுக்க முடியும், 100,000 பவுண்ட் சேலரி கொடுக்க முடியாது அவங்களால. இதனாலதான் கான்ட்ராக்டா போகும்போது நமக்கு ஈக்குவலண்ட் சேலரி கிடைக்காட்டியும் கான்ட்ராக்ட்ல அந்த அமௌண்ட் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அது வந்து ஒரு ப்ராஜெக்ட்ல இருந்து வருது.
யா, அண்ட் இப்போ இந்த 100K 80K அப்படிலாம் பேசும்போது ஒரு நம்ம மற்ற வீடியோஸ் சொல்லியிருந்தாலுமே கூட வந்து ஒரு ஐடியாக்கு டக்குன்னு ஒரு லைனில் சொல்லணும். நம்ம என்ன இந்த மாதிரி யூகேல என்ன சேலரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நார்மலாக புதுசாக இப்போ தான் வந்து ஒரு ஈவினிங் முடிச்சுட்டு வேலை செய்கிறாங்க, ஃப்ரெஷ்ஷாக செய்கிறாங்க அப்படின்னா வந்து ஒரு 25K to 35K அந்த மாதிரி அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. இப்போ கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்கல்ல, புதுசாக அந்த ஊருக்கு கூட்டு வந்தா கூட ஒரு 38K கூட தான் வரணும் அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 38Kவா அப்படின்னா 38,000 அவங்களுக்கு சம்பளம் அப்படின்னா அது வந்து 38K per annum அப்படின்னா மாதத்துக்கு 1800 2000 அவ்வளோதான் வரும் இல்லையா? அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும் அவங்களுக்கு. அதனால அது வந்து கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது இந்த யூகேக்கு. ஜென்ரலாக யூகே நம்ம வீடியோஸை பார்க்குறவங்க, ஓ யூகேல நிறைய ஜாப்ஸ் இருக்குது, நிறைய ஜாப்ஸ் பற்றி பேசுகிறாங்க, அதனால யூகேக்கு நம்ம மூவ் ஆகி அங்கே போய் ஜாப் பண்ணலாமான்னு நினைக்கிறவங்களுக்கு ஜென்ரலாக ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன் நான். இப்போ அதே வந்து நம்ம ஏற்கனவே ஃபியூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால வந்து ஒரு 40K 40 50K அந்த மாதிரி நம்ம வாங்கணும்னாலுமே கூட 2500 அந்த மாதிரி ரேஞ்சுக்கு, 2800 ரேஞ்சுக்கு வருது. இல்லை இன்னும் கொஞ்சம் நான் வந்து மேனேஜர் ரோல்லாம் இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு 60K 70K வருது, 80K வருது, 90K வருது, 100K வருது, 120K வருது அப்படின்னாலுமே கூட வந்து நம்ம 3000 4000 5000 மேக்ஸிமம் அந்த மாதிரி வந்து மாதத்துக்கு வச்சுருக்கோம். அப்படி தான் வைக்கும் போது நம்மளோட கவுன்சில் டேக்ஸ் பில் இதெல்லாம் பண்ணும்போது ஒருத்தர் சம்பாதிக்கிறாங்க, ரெண்டு பேர் சம்பாதிக்கிறாங்க, ரொம்ப டைட்டான ஒரு யூகே இதில் தான் நம்ம இருக்கோம். அதனால தான் வந்து யூகேல எப்பவுமே காஸ்ட் ஆஃப் லிவிங் ஜாஸ்திங்க, சம்பளத்தில் நம்ம ஒன்றும் சேமிக்க முடியாது அப்படின்னு ஜென்ரலாக சொல்கிறோம் இல்லையா?
இல்லை, சி அகெயின் இதில் வந்து ரெண்டு ஃபேக்டர். காஸ்ட் ஆஃப் லிவிங் பற்றி பேச ஆரம்பிச்சோன்னா அது ரொம்ப பெரிய டாபிக். பட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் நம்ம வந்து கென்ட்ல வேலை பார்த்தாலும் சரி, லெஸ்டர் வேலை பார்த்தாலும் சரி, லண்டன்ல மேபி லண்டன் அலவன்ஸ்னும் எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
ம்.
முக்கால்வாசி இப்போ இன்னைக்கு இருக்கிற போஸ்ட் கோவிட் சுச்சுவேஷன்ல ஒர்க்கை பேஸ் பண்ணி தான் சேலரி ஒழிய நம்ம எங்க இருக்கோங்கிறத பேஸ் பண்ணி பெரிய சேலரி டிஃபரன்ஸ்
டிஃப்ரென்ஸ் கிடையாது ரொம்ப.
கென்ட்ல நான் வந்து ராம்ஸ்கேட்டன் முதல்ல வந்தப்போ வந்துட்டு அங்க 500 பவுண்டுக்கு வந்து 2 பெட்ரூம் ஃபிளாட் எல்லாம் வந்து வாடகைக்கு இருந்துச்சு.
ம்.
இப்போ இங்க இருக்கிற ஏரியால பார்த்தா 2500 3000 பவுண்ட், அதாவது வாடகை மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 5-6 மடங்கு டிஃபரன்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்போ சென்னை எடுத்துக்கிட்டா நீங்க 15,000 ரூபாய் இருக்கிற இடத்துல வாடகைக்கு இருந்தீங்கன்னா உங்களோட காஸ்ட் ஆஃப் லிவிங் ஒரு மாதிரி இருக்கும். இதே நீங்க அண்ணா நகர்ல போயிட்டு 1.5 லட்ச ரூபாய் சேலரி கொடுத்தீங்க, வாடகை கொடுத்தீங்கன்னா அப்போ உங்க காஸ்ட் ஆஃப் லிவிங் அந்த 1.5 லட்ச ரூபாய் வாடகையை பொறுத்து தான் முக்கால்வாசி வேரி ஆகும். ஸோ வாடகை ஆர் வீடுங்கிறது தான் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய போர்ஷன் ஆஃப் the salary. அது வந்து நம்ம எங்க இருக்கோங்கிறத பொறுத்து நம்மளோட காஸ்ட் ஆஃப் லிவிங்கை பெரிய விதத்துல பாதிக்கும். ஸோ இந்த ஊர்ல 2000 பவுண்ட் சேலரி வாங்குறவங்களும் இருக்காங்க. அவங்க இப்போ நார்த்ல இப்போ யார்க் அந்த மாதிரி இடங்கள்ல இருக்காங்கன்னா அங்க வந்து இன்னுமே 500 600 பவுண்ட் வாடகைக்கு 1 பெட்ரூம் 2 பெட்ரூம் எல்லாம் கிடைச்சிட்டு தான் இருக்கு ஒரு சில இடங்கள்ல. 1000 பவுண்டுக்கு வந்துட்டு நல்லாவே ஒரு 3 பெட்ரூம் ரெண்ட் கிடைக்கக்கூடிய இடங்களும் இருக்கு. ஸோ அங்க அவங்க 3000 வாங்குறாங்கன்னா அவங்க வந்து 3000 வச்சு நல்லா சந்தோஷமா வாழ முடியும். ஆனா அதே ஒரு 2500 பவுண்டு ரெண்ட் கொடுத்தாதான் அந்த இடத்துல இருக்க முடியும்னு லண்டன்ல நிறைய இடங்கள்ல அப்படி ஆயிடுச்சு. ஒரு 2 பெட்ரூம்க்கு 2000க்கு மேல ரெண்ட் போயிடுச்சு. அப்ப 3000 சம்பளம் வந்தா அது பத்தாது. ஸோ அதனால நம்ம எங்க இருக்கோங்கிறத பொறுத்து இது வந்து ஒரு பெரிய விதத்துல வேரி ஆகும்.
அப்போ ஒன்றும் இல்லை நினச்சிப்பாங்க, நான் வந்து அந்த ஏரியாக்கெலாம் போயிடலாமா டக்குன்னு, அப்போ நிறைய சேவிங்ஸ் வருமே, எதுக்காக நம்ம இங்கே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அதில் 3000 டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. ஏன்னா லண்டனால தான் நிறைய ஜாப்ஸ் இருக்கும். அதனால தான் எல்லாரும் மக்கள் லண்டன் கிட்ட வராங்க. கஷ்டமாக இருந்தாலும் கம்மியான சம்பளம் வந்தாலும் லண்டன்னா ஜாப்ஸ் நிறைய இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா?
இல்ல போன வீடியோல சொன்ன மாதிரி ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை லண்டன்ல, ஒரு வாரத்துக்கு 2 நாள் லண்டன்ல வேலை பார்த்தா போதும் அப்படின்னா இது ஈக்குவேட் பண்ணி பார்த்தா எவ்வளோ ட்ரெயின் எக்ஸ்பென்சஸ் வருது அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணணும்.
ம். அதான் அது வந்து கொஞ்சம் மூவ் பண்ணி கொஞ்சம் இன்னும் ஜோன் 6ல இல்லை அதை தாண்டியும் வந்து வேற இடத்துல நம்ம ஸ்டே பண்ணலாம் அப்படிங்கிறது.
பண்ணலாம், நார்த்ல போய் ஸ்டே பண்ணலாம்,
அதான். ஸோ இன்னைக்கு சுச்சுவேஷன்ல எப்படி இருக்கு, ஒரு ரொம்ப ஷார்ட்டாக அப்படி சொல்லணும் அப்படின்னா வந்து யூகேல ஒருத்தரோட சம்பளத்துல வந்து கண்டிப்பா இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி, ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஆகுது.
இருக்கலாம். இல்ல அகைன் அதான் லொகேஷனை பொறுத்து இருக்கு.
ஓகே.
இன்னைக்கும் இப்போ நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து லெஸ்டர்ல இருக்காங்க, இல்ல நார்த்ல இருக்காங்க அப்படின்னா வந்துட்டு அங்க வந்து வாடகை வந்து ஒரு 700 பவுண்ட்ஸ் தான் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல ஒரு 1000 பவுண்டுக்கு கம்மியான வாடகை இருக்குன்னா 3000 பவுண்டு சம்பளத்துக்கு கம்ஃபர்டபுளா இந்த ஊர்ல வாழ முடியும்.
ம்.
ஏன்னா இந்த ஊர்ல வந்து எஜுகேஷனுக்கு எந்த விதமான எக்ஸ்பென்ஸும் கிடையாது.
இல்லை, அது நம்ம எஜுகேஷனுக்கே வந்து மெடிசன் நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம மெடிக்கல் ஃப்ரீயா எஜுகேஷன் ஃப்ரீயான்னு.
ஸ்கூல் கம்ப்ளீட்டா ஃப்ரீ. இல்ல சொல்றேன், ஏன்னா வாடகையை பொறுத்து தான் இருக்கு.
ஆனா இப்போ நியூவா ஒருத்தவங்க வந்து இங்க இருக்காங்க, ஒருத்தவங்க வந்து கல்யாணம் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் புதுசாக வராங்க அப்படின்னா செட்டில் ஆகிறதுக்குன்னு அவங்களுக்கு இமீடியட் பீரியட் வேணும், இமீடியட்டாக ஒர்க் பண்ண மாட்டாங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் வீட்டில் அப்படின்னா இது வந்து குட்டி குட்டி ஃபேமிலி, ஒரு ஃபேமிலி ஸ்டார்ட் ஆகிற ஒரு பாயிண்ட்ல அப்படின்னா ஓகே.
எந்த பாயிண்ட்லயுமே
அப்போ வந்து ஒரு சின்னதாக ஒரு வீடு பார்த்துக்கலாம். அப்போ வந்து தேவைகள் கம்மியாக இருக்கும், நம்மளுடைய ஒரே ஒரு பெட்ரூம் வச்சுக்கலாம், சிங்கிள் பெட்ரூம்ல வச்சுக்கலாம். அப்போ வந்து நீங்கள் சொல்ற வாடகைக்குள்ள வரும். அப்போ நம்ம ஒருத்தர் சம்பாதிக்கும் போதே இந்த எல்லா பில்லும் கட்டி எல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா கம்ஃபர்டபுளாக வாங்கி ஊர் சுற்றியும் ஒரு 500 மாதம் ஒரு சேர்த்துன்னு வரோம் ரெகுலராக அப்படின்னு ஒரு சின்ன ஒரு பட்ஜெட் தான் போக முடியும். அதுவே டைட் பட்ஜெட் தான். ஏன்னா நிறைய நிறைய சம்பாதிக்க முடியாது. யூகேல கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம், நம்ம 2-3 இயர்ஸ் இருந்துட்டு அப்படி போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் அவ்வளோ அவ்வளோ சம்பாதிக்கும் போது சேமிக்கும் போது அது கம்மியாக தான் இருக்கும்.
இல்ல, நம்ம எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் ஒரு நம்மளோட ரெண்ட் வந்து ஒரு 1/3 ஆஃப் the சம்பளம் தான் நம்மளோட ரெண்ட் இருக்கு.
ஆ.
அது கம்மியா இருக்குன்னா தாராளமா ஒருத்தர் சம்பாதிச்சுலேயே இங்க இருக்க முடியும் இந்த ஊர்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அப்படின்னு ஆனந்த் ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டாரு. நான் இப்போ வேலையை விட்டுற போறேன்.
1/3 ஆஃப் the சம்பளம் தான் வந்து,
நம்ம குடும்ப சண்டையெல்லாம் இங்க கொண்டு வரக்கூடாது நம்ம மீடியால.
1/3 ஆஃப் the சம்பளம் தான் வந்து ரெண்டோ இல்லை மார்கேஜா இருக்குங்கிற பட்சத்துல சொல்றேன் நான். இப்போ சில பேர் இப்போ எல்லாம் எடுத்துக்கிட்டா வந்துட்டு
இல்லை, நான் ஓவரால் மக்களுக்கு கருத்து சொல்ல வரேன். என்னன்னா வந்துட்டு, அதாவது ஒரு சம்பளம் போதும், ஒருத்தர் சம்பாரிச்சுட்டு நம்ம ஒருத்தர் ஜாலியாக வீட்லயே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பான்மையோட இருக்காதீங்க. யூகே லைஃப் அப்படின்னா வந்து ரெண்டு பேரும் ஏர்ன் பண்ணும்போது வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்க முடியும். அப்பதான் சேவ் பண்ண முடியும், அப்பதான் ஸ்பெண்ட் பண்ண முடியும், நல்லா ஜாலியாகும். இருக்கிற டைம்ல நல்லா ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது சேவ் பண்ணுறதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா உங்களுடைய சேமிப்பு முதல்ல இருக்கணும், உங்களுடைய வருவாயின் முதல் விஷயம் வந்து சேமிப்பாக இருக்கணுன்றாங்க. அதை விட நம்மளுடைய ஸ்பெண்டும் நல்லா இருக்கணும். ஏன்னா இருக்கிறது எப்போ எவ்வளோ நாளைக்கு இருப்போம்னு தெரியாது. நல்லா ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த ஸ்பெண்ட் பண்ற பொட்டன்ஷியலும் நம்ம சேவ் பண்ற பொட்டன்ஷியலும் எப்போ வருது அப்படின்னா வந்து ரெண்டு பேருமே வந்து வேலை தேடும் வேலை இருக்கும் போது தான். அதனால ஒருத்தருக்கு வேலை போயிட்டாலும் இந்த ஊரை டக்குன்னு நமக்கு எல்லாத்தையும் எப்படி பில் கட்டுறது, எப்படி பண்றது, எங்க கடன் வாங்குறதுன்னு ரொம்ப ஒரு டென்ஷனான ஒரு பீரியட் வந்து நமக்கு எல்லாருக்கும் வந்து நல்ல ஒரு பயங்கரமான ஒரு சேவிங் இருக்காது. மேக்ஸிமம் 1 மந்த் 2 மந்த்ஸ்க்கான ஓட்டுறதுக்கு உரிய அமௌண்ட் தான் இருக்கும் நம்மகிட்ட. அதனால ஒருத்தர் ஒரு 6 மாசம் 7 மாசம் 8 மாசம் வேலை இல்லாம தேடின்னு இருக்காங்கன்னா கூட ஒரு பேக்கப்புக்குன்னா ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில இருக்கணும் யூகே ஜாப்ஸ்ன்றதை அதை நான் மெயினாக இங்கே பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ ஆனந்த் சொல்லியிருந்தாலுமே கூட குடும்பம் அப்புறம் வளர்ந்தா ஒரு குழந்தை 2 குழந்தை அதுக்காரமா வந்து எஜுகேஷனும் மெடிக்கலும் ஃப்ரீயாக இருந்தாலும் ஊர் சுற்றி பார்க்கறத தவிர நிறைய பில்ஸ் நிறைய அமௌண்ட்ஸும் நிறைய இருக்குது. எங்களோட வீடியோஸை பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறைய நிறைய நமக்கு பணம் போயிட்டே இருக்கும். எப்படி போதே தெரியாது, பணம் வரும், அடுத்த நாள் 2-3 நாள் நமக்கு பணம் போயிடும். அதனால கண்டிப்பாக ரெண்டு பேருமே வேலை பண்ணணும். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இந்த வீடியோ முடிகிறதுக்கு நான் சொல்லணும்னு நினைச்சேன். என்னன்னா வந்துட்டு எப்படி இந்த சைடு ஹசில் அப்படின்றாங்க இல்லையா, அது எப்படி நமக்கு ஒரு யூஸாக இருக்கும். ஒரு பாக்கெட் மணியாக மாதிரி இருந்தாலும் கூட வந்து எதிர்பாராத ஒரு ட்ரிப்புக்கோ இல்லை திடீர்னு ஒரு செலவுக்கோ, மெடிக்கல் ஃப்ரீன்னு சொல்கிறோம் இந்த ஊரில் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, என்ன இங்கே என்ன மெடிக்கல் ஃப்ரீன்னு வந்து அப்பாயின்மெண்ட் போட்டு நமக்கு ஏதாவது முக்கியமான ஒரு சர்ஜரி பண்ணால் கூட வெயிட் பண்ணியே இருக்கிறோம் அப்படின்னா பணம் அந்த மாதிரி பேலன்ஸ் நம்ம சேவிங்ஸ் இருக்கும்போது நேராக நமக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இங்கேருந்து நேராக ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி இந்தியாவில் போயிட்டு ஒரு மாதம் கூட தங்கி அந்த சர்ஜரிலாம் முடிச்சு ரெஸ்ட் எடுத்து திரும்பி இங்கே வர முடியும் அப்படின்னு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது பணம் கையில் இருந்ததுன்னா.
அது மட்டும் இல்லாம இப்போ இது ஒரு முக்கியமான பாயிண்ட் தான்.
ம்
மெடிக்கல் ஃப்ரீன்னு சொன்னா கூட, அதனால தான் மெடிக்கல் பத்தி நான் சொல்லலை.
ம்
மெடிக்கல் ஃப்ரீன்னு சொன்னா கூட வந்துட்டு நம்ம ஒரு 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 பர்டிகுலர் அப்பாயின்மெண்ட், ஸ்பெஷலிஸ்ட் அப்பாயின்மெண்ட்னா 6 மாசம் கழிச்சு தான் நமக்கு அப்பாயின்ட் கொடுப்பாங்க. பிரைவேட் டாக்டர்ஸ் இந்த ஊர்லயும் இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு ஒரு 20 நிமிஷம் பேசுறதுக்கு அவங்க வந்து 250 பவுண்ட்ஸ், 300 பவுண்ட்ஸ், 30,000 ரூபாய் கேட்பாங்க. 20 நிமிஷம் ஒரு பிரைவேட் டாக்டர்கிட்ட போய் பேசுறதுக்கு 30,000 கேட்பாங்க.
30,000 கேட்குறாங்க, 230 பவுண்ட்ஸ் கேட்குறாங்க, 200 பவுண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க.
இல்ல அதுக்கப்புறம்
அப்போ ஒரு வேரி ஆகுது. 200 எங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறோம். 230 பவுண்ட்ஸ் கொடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கணும் ரீசெண்ட்.
வாங்கலாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு எம்ஆர்ஐ எழுதி தராங்க, ஒரு பிரைவேட்ல எம்ஆர்ஐ எழுதி தராங்கன்னா எம்ஆர்ஐ போய் நம்ம ஃப்ரீயா பண்ண முடியும், என்ஹெச்எஸ்ல போய் பண்ண முடியும். ஆனா அதுக்கு ஒரு 6 மாசம் வெயிட் பண்ணணும். அப்ப அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து இப்ப நம்ம ஊர்ல இந்தியாலலாம் எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து 10,000 20,000 ரூபாய்க்கு பண்ணிடலாம். இந்த ஊர்ல ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணணும்னா, நான் ஒரு தடவை எங்க அம்மா வந்தப்போ எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணேன். ஒரே ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு 2.5 லட்ச ரூபாய் ஆச்சு, 2500 பவுண்ட்ஸ் ஆச்சு. ஸோ பிரைவேட்ல போய் நம்ம வந்து மெடிக்கல் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு நம்ம தனியா ஒரு ஏர்னிங் பண்ணணும். சைடு ஹசில் இல்ல, அதுக்குன்னே அந்த பிரைவேட் மெடிசனுக்கே வந்து நம்ம தனியா ஒரு வேலையை பார்க்கணும்.
அதுக்கு தாங்க சொல்றேன் நான். முக்கியமா சர்ஜரி அது மாதிரிலாம் பண்ணோம், வெறும் ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டு நம்ம இந்தியாவில் போய் பண்ணக்கூடிய ஒரு அட்வான்டேஜ் இங்க இருக்கு நம்மளுக்கு. அது அந்த நாட்டோட நம்ம டச் இருக்கிறதுனால.
நமக்கு இருக்கு, இந்தியாவுக்கு போக முடியாதவங்க
ஆனா என்னன்னா வந்து நம்ம இப்போ நமக்கு ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அதோட சீரியஸ் நமக்கு தெரியாது. நிஜமாவே சீரியஸான ப்ராப்ளமா சாதாரண ப்ராப்ளமா, அப்போ நம்ம ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை போய் கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு கன்சல்ட் பண்ணால் ஒரு 1 வீக்ல கூட ஒரு அப்பாயின்மெண்ட் கிடச்சிடும். போய் என்ன நமக்கு விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கும் போது ஒரு 200 பவுன் 300 பவுன் நம்ம சேர்த்து வச்சிருந்து எடுத்து போய் போட்டு வந்தால் அதுக்கப்புறமேட்டு நம்ம அவர் ஏதாவது ஒரு இதாக உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி சொல்லிடுவாங்க. ஏன்னா ஜென்ரலாக இங்கே ஜிபி வந்து அவங்க வந்து எல்லா நோய்க்கும் அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த அந்த பர்டிகுலர் ஆர்கன்ல என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்க்கறதுக்கு அவங்க ஸ்பெஷலிஸ்ட் சொல்லிட்டு அவங்க ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறமா நம்ம டாக்டர் அதே ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரி மருந்து வாங்கி கண்டினியூ பண்ணிடலாம். திருப்பி தொடர்ந்து தொடர்ந்து நம்ம வந்து ப்ரைவேட்டுக்கு போவேணாம். அகைன் நம்ம வந்து டாபிக்ல இருந்து டீவியேட் பண்ண நம்ம ஜாப்ஸை பற்றி பேசிட்டு இருக்கனால நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா வந்துட்டு மெயின் ஜாப் வேணும், மெயின் பர்சனுக்கும் வேணும், சைடு டிபெண்ட் பர்சனுக்கும் வேணும். அது தவிர இந்த மாதிரி சைடு ஹஸ்ன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மீன்ஸ்ல வந்து நம்மளுடைய பார்ட் டைமா வந்து நம்ம சும்மா இருக்கும் போதே நம்ம தூங்கும் போது கூட நமக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. அதாவதுன்னா பணம் தானா நம்ம சம்பாதிக்கணும், நம்ம தூங்கும் போது கூட அதுக்கு ஏதாவது வழி பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அதனால பல விதங்கள் இருக்கு. லைக் நாங்க இப்போ சில சில விஷயங்கள் நாங்கள் பண்றோம். இப்போ வந்து யூடியூப் பண்றோம். அதே நாங்கள் தொடர்ந்து எங்களால் பண்ண முடியாது. ஏன்னா வந்து நாங்கள் full time part time full time பண்றதுனால நாங்கள் பண்ண முடியாது. பட் ஆனால் இப்போ வேலை ஏதாவது போயிடுச்சுன்னா அதில் உட்காந்து நிறைய இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். பட் சைடில் அது ஒன்று ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கனால அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் தவிர யூடியூப் வந்து ஒரு பிஸ்னஸ் அப்படின்றதுக்காக நான் அதை சொல்ல வரேன், மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அது ஒரு திங் இருக்கு. இல்லைன்னா வந்து இப்போ ஆனந்த் பார்த்தீங்கன்னா வந்து கிரிப்டோவில் இன்வால்வ் ஆயிருப்பார். ஸோ கிரிப்டோ கரன்சியை பற்றி நாங்கள் படிக்கிறதோ அதில் இன்வால்வ் ஆகி டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதில் பண்ணுறதும் வந்து நமக்கு ஏதாவது அதில் வந்து ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா வந்து இப்போ நான் பண்ணுற ஒரு சாரீ பிஸ்னஸ் அப்படின்னு இருந்தால் கூட இப்போ லைட்டாக தான் பண்ணுறோம். நம்ம கஸ்டமர்ஸ் அட்டன் பண்ண முடியாது, சப்ளையர்ஸ்ட்ட பேச முடியாது, நிறைய போய் பேக்கேஜ்லாம் போட முடியாது, இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஸ்டாஃப் வைக்கணும். அது மாதிரி நிறைய லிமிடேஷன்ஸ் இருந்தாலுமே கூட நமக்கு அதான் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஒரு டைம் வரும். அப்போ நம்ம சுவிட்ச் ஓவர் பண்ணிக்கலாம். அது மாதிரி சைடில் நம்ம ஏதாவது அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும்போது ஸோ இதான் பண்ணணும்னு அப்படி கிடையாது. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக இருக்கிறாங்க, சில பேர் வந்து இந்த வெப்சைட்லாம் பண்ணி தராங்க. அப்புறம் வேற என்ன பண்ணுறாங்க,
கேப் ஓட்டுவாங்க நிறைய பேர்.
நிறைய பேர் கேபெல்லாம் ஓட்டுவாங்க, நிறைய பேர் அந்த ஈவினிங் ஃபுட்டு டெலிவரி அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதில் கம்மியாக தான் வரும் அவங்களுக்கு. பட் நிறைய வர மாதிரி இல்லை 2-3 விஷயங்கள் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி நம்ம சைடில் ஏதாவது ஒன்று பண்ணிக்கும் போது மெயின் டக்குன்னு நமக்கு டேமேஜ் ஆகிட்டாலும் கூட அதில் தாவறதுக்கோ இல்லைன்னா வந்து சைட்லேருந்து சும்மா ஒரு பாக்கெட் மணி வந்தால் ஒரு ட்ரிப்புக்கு யூஸ் பண்ணுறதுக்கோ ஒரு திடீர்னு ஒரு மெடிக்கலுக்கு இந்த மாதிரி ப்ரைவேட்டுக்கு ஸ்பெண்ட் பண்ணிக்கிறதுக்கோ அதுக்கு வந்து நமக்கு கொஞ்சம் கண்டிப்பாக யூஸ் ஆகும் இல்லையா? ஏன்னா நிறைய டைம் இருக்க மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து எஸ்பெஷலி ரொம்ப டைம் வந்து 9 to 5:30 work பண்ணுறியா, இல்லை 9 to 5 work பண்ணுறியா, இல்லை 8:30 to 4:30 work பண்ணுறியா. எங்கள் ஆஃபீஸில் அப்படி தான் 8 o'clock start பண்ணுறாங்கன்னா 4:30லாம் முடிச்சு 4 o'clockலாம் லாக் ஆஃப் பண்ணி போயினே இருப்பாங்க. ஒருத்தர் வந்து 7 o'clock to 3 o'clock work பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது ஆக்சுவலாக. அதனால ஈவினிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் இருக்கனால
எல்லாருக்கும் கிடையாது, நான் அதை ஒத்துக்க மாட்டேன். எனக்கு வந்து ஒர்க் முடிச்சு
மெயின் 9 to 5:30 தான். They don't expect you to stay after 6, 6:30 இல்லையா, 7 o'clockலாம்.
this depends on the work. இப்போ என்னோட ஒர்க் எடுத்துக்கிட்டா அந்த ஒர்க்குக்கான ஹவர்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி அதுக்கு தேவைப்படுறது வந்து அதுக்கப்புறமா அதை தாண்டி இன்னொரு பண்றதுங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது.
ம் ம் அது அந்த எனர்ஜி நான் வரவே இல்லை, டைம் பத்தி தான் பேசுறேன். இப்போ எனர்ஜி என்னன்னா நமக்கு வந்து ஒரு ஒண்ணுமே எனக்கு ஃபுல் டே ஒர்க்கே இல்லைன்னா கூட நம்ம லாகின் பண்ணி லாக் ஆஃப் பண்ணாவே நமக்கு ஐயோ ரொம்ப டயர்டா இருக்க மாதிரி இருக்கும். ஒர்க் முடிச்சு நான் லேப்டாப் ஆஃப் பண்ணிட்டு ஒரு காஃபியை குடிச்சிட்டு அப்படியே ஒரு டிவியை பார்க்க சோஃபால சாயறதுக்கு அன்னைக்கு ஒண்ணுமே ஒர்க் பண்ணிருக்க மாட்டோம், ஃபுல் டே ஓட்டி இருப்போம் ஆக்சுவலா. அப்பவே கூட எனக்கு அப்படிதான் இருக்கும். அதனால எனர்ஜி லெவல்ஸை பொறுத்து சொல்ல வரல. அதனால பேஸ்ட் அந்த எனர்ஜி லெவல்ஸ் தான் வந்து லைட்டா ஏதாவது படிக்கணுன்ற, அகைன் போய் ஹார்ட் ஒர்க்கா எதுவும் பண்ணல, மூளைக்கோ இல்லை பிசிக்கல் ஒர்க்கோ ரொம்ப ஹார்டா பண்ணாம தேர்ந்தெடுக்க வேண்டியது. இப்போ வந்து நம்ம சில பேர் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம தூங்குற டைம்ல சில எப்படி நமக்கு பணம் வருதுன்னா வேற இதுலயும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணும்போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போதும் கூட அதுல இருந்து பணம் வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் சொன்ன தவிர ரொம்ப பிசிக்கல் ஒர்க்கோ இல்லை ரொம்ப வந்து மென்டல் ஒர்க்கோ பண்ணும்போது நமக்கு மெயின் ஒர்க் டேமேஜ் வந்துடும். அதனால கண்டிப்பா அது கிடையாது. பட் யூகேல
இல்லை, சில பேர் இந்த டாக்ஸி ஓட்டுற எக்ஸாம்பிள் சொன்னதுக்காக சொன்னேன் நான். சில பேர் காலையில ஒரு 7-8 ஹவர்ஸ் வேலை பார்த்துட்டு ஈவினிங் வந்து ஒரு 3-4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ் டாக்ஸி ஓட்டுறாங்க. எக்ஸாஸ்டிங்கா வேலை பார்க்குறவங்களும் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பண தேவைகள் இருக்கு,
இருக்காங்க, அந்த ஈவன் ஃபுட் டெலிவரி கூட டிராவல் பண்ணோம், ஆனா அவங்களுக்கு அது ஓகேவா இருக்கும். லைக் உங்களுடைய ஆமா, இல்லைன்னா அது வீக்கெண்ட்ல மட்டும் பண்ற மாதிரி வச்சுக்கலாம்.
அவங்களுக்கு தேவைப்படுது, அதனால பண்றாங்க.
சில பேருக்கு இருக்கிற நிறைய ரொம்ப ஹவுஸ் ஒர்க் நிறைய இல்லாதவங்களுக்கு வந்து லாங் வீக்கெண்டா இருக்க மாதிரி இருக்கும். ஃப்ரைடே ஈவினிங், சாட்டர்டே, சண்டே இருக்கும். அதனால அதை ஷார்டன் பண்ணிக்கிறதுக்கு ஒன் டே ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும் அடிஷ்னலா. பட் எனிவேனா ஓவராலாக வந்து நாங்கள் நிறைய வீடியோஸ் ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டியும் தொடர்ந்து வந்து ஒரு பார்ட் 1 2 3 4ன்னு பேசியிருக்கோம். ஸோ Uk jobs பற்றி ஒரு ஐடியா கிடைக்கணுன்றது தான். அதனால் main job, different job plus இது மாதிரி சைட் jobs இதெல்லாம் நம்ம பண்ணும்போது ஓரளவுக்கு வந்து நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஏன்னா ரொம்ப லாங் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது கிடையாது. ஆனால் நம்ம வந்து ஒரு ஜாப்லேருந்து ஒரு ஜாப் போகும்போது நமக்கு தான் அந்த கான்ஃபிடன்ஸ் வேணும். கொஞ்சம் ஒரு நெட்ஒர்க் பில்ட் பண்ணிக்கிட்டு ஓரளவுக்கு சர்ச் பண்ணால் ஜாப்லேயே தொடர்ந்து இருக்கலாம். இல்லைன்னா அதான் இல்லை இல்லை நீங்கள் ஜென்ரலாக என்ன நினைக்கிறீங்க? அதாவது நிறைய பேருக்கு பிரேக் வருதுங்க, அதான்
இந்த டாபிக் நிறைய பேசிட்டோம் நினைக்கிறேன். இந்த வீடியோல இந்த கண்டென்ட்டுக்கு ஸ்பெசிஃபிக்கான டாபிக் நிறைய பேசிட்டோம்.
இல்லை நிறைய பேருக்கு பிரேக் வந்ததுன்னு நினச்சிட்டு பிரேக்லேயே இருக்கேன் நான், எனக்கு எப்படி வந்து இது பண்ணணுன்றாங்க. முதலே பிரேக் எடுத்தது கொஞ்சம் கஷ்டம் கரியர்ல. முதலே பிரேக் எடுத்துட்டு அப்புறமா உள்ள வரதுக்கு வேற ஏதாவது பண்ணி வரலாம் இந்த மாதிரி உள்ள. ஆனா ஒரு ஜாப் வந்து இன்னொரு ஜாப் போகிறதுக்கு வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணே வரோம் ஒவ்வொரு டைமும் நம்ம பார்க்கும்போது. இப்போ வந்து எனக்கே ஒரு பர்சனலாக ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும் அப்படின்னா வந்து நம்மளுடைய ஸ்கில் செட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது. அது எப்படின்னா வந்து நமக்கு நம்மளா போய் உட்காந்து படிக்கும் போதும் எனக்கு அவ்வளோவா வராது. நிறைய பேர் சொல்லுவாங்க கோர்ஸ் பண்ணலாமா, வந்து நம்ம டெஸ்ட் எழுதலாமா, இந்த எக்ஸாம் எழுதலாமா அப்படின்றது. அது வந்து எனக்கு அவ்வளோவா வந்து நம்ம ஒரு ஒர்க்குன்னு வந்துட்டோம், அந்த ஒரு ஃப்ளோவில் போயிட்டே இருக்கும்போது என்னால் போய் கோர்ஸை படிக்கும் போது எக்ஸாம் எழுதும் போதோ அப்படி என்னால் வந்து அப்கிரேட் பண்ண முடியாது. ஆனால் நம்ம ஒரு கம்பெனியில் சேரும் போதும் அங்கே அவங்க என்னென்ன யூஸ் பண்ணுறாங்களோ அது எனக்கு டெஸ்டிங்காக யூஸ் ஆயிருக்கலாம், மற்ற ஃபீல்டில் யூஸ் ஆயிருக்கான்னு எனக்கு ஐடியா கிடையாது. ஆனால் வந்து இப்போ நம்ம நார்மலாக ஒரு டெஸ்ட் பண்ணுறோம், அப்புறம் வந்து நம்ம பேங்கிங் சம்மந்தமாக ஒரு டெஸ்ட் பண்ணுறோம், இல்லை நம்ம இ காமர்ஸ் சம்மந்தமாக டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதை இ காமர்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் அப்படியே கொண்டு வரலாம். ஷாப்பிங் பேஸ்கெட் அந்த மாதிரிலாம் போட்டு நம்ம சர்ச் பண்ணால் அது பெட்டர் ஐடியா கிடைக்கிற மாதிரி. அப்படிதான் வந்து அந்த அக்சசிபிலிட்டி டெஸ்டிங் நான் வந்து சொல்லியிருந்தேன் முன்னாடி. அதே மாதிரி இஆர்பி சில பேர் பண்ணுறாங்க. இஆர்பினா இப்போ எஸ்ஏபி வந்து முதல்ல நான் பண்ணல, அப்புறம் ரெண்டு கம்பெனியில் வந்து எஸ்ஏபி பண்ணாங்க. ஸோ எஸ்ஏபி டெஸ்டர் அப்படின்னா நான் எஸ்ஏபி டெஸ்ட்னு ஸ்பெசிஃபிக்காக பார்க்குறாங்க. ஸோ அந்த எஸ்ஏபியில் நம்ம உள்ளே போய் பண்ணதுனால தான் நம்ம பண்ண முடியுது. அதனால ஒரு கம்பெனியில் போகும்போது அது என்ன பண்ண முடியும், ப்ராஜெக்ட் அங்கே என்ன கெயின் பண்ண முடியும், அதை நம்ம எப்படி சிவியில் போட முடியும், அது அடுத்த ஜாபுக்கு எப்படி நமக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு தான் நம்ம வந்து ஒன்று ஒன்றா இப்போ ப்ராப்பர்ட்டியில் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி வரணும். சிவியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கனமாயினே வரணும். நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண அதே ஸ்கில் செட்லேயே இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணே வரதுனால புது புது வேர்ட்ஸ்லாம் அதில் ஆட் பண்ணும்போது நமக்கு இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்க்ரீஸ் ஆக தான் அது வந்து சான்சஸ் இருக்கும். இப்போ அதே மாதிரி இல்லாமல் நேம்ஸும் கூட, கம்பெனி பிராண்ட்ஸும் கூட. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து சாம்சங்கில் ஒர்க் பண்ணியிருக்கேன். சாம்சங்கில் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு அப்போ நான் அது ஒரு நேமாக இருக்கு, நல்லா இருக்குது, அந்த கம்பெனி நேம் இருக்குது அப்படின்றதுக்காக இருக்குது. ஆனால் அப்போ நான் ஷார்ட் டைமாக 1 இயர் தான் நான் ஒர்க் பண்ணேன். அது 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 பெர்மனெண்ட் இல்லை, அது கான்ட்ராக்ட். அது வந்து அது பேர் என்ன சொல்லுவாங்க, 1 year fixed term contract மாதிரி ஒர்க் பண்ணேன். அப்போ வந்து அப்போ they want extend my contract. அப்போ அந்த டைம்ல வந்து நான் கரெக்டாக அந்த லாஸ்ட் மந்த்ல நான் வேற ஒரு ஜாப் நானே வந்து அந்த கம்பெனியில் வந்துட்டேன். அது மெயினாக அது ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்காது. என்னன்னா அங்கே டெஸ்டிங்கே டிபார்ட்மெண்ட்டே இல்லாமல் இருந்துச்சு. அதனால டெஸ்டிங்கே ஃபுல்லாக நிறைய பண்ணோம். டிஃப்ரெண்ட் கல்ச்சர், ஒரு ஒரு கம்பெனிக்குள்ள போகும்போது ஒரு கல்ச்சர் தெரியும்ல. அங்கே வந்து 50% கொரியன்ஸ் இருக்காங்க, 50% இந்த ஊர்க்காரங்க இருக்காங்க. அதனால வந்து மெயில் எல்லாமே கொரியன்ல வரும் பாதி, அப்படியே இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வரும். அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல்டு. உள்ள போகும்போது தெரியும் ஒரு இடத்துலயும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஆனால் நேம் வந்து நல்லா இருக்கும். சாம்சங்ல ஒர்க் பண்ணிருக்குமா அப்படின்னு வந்து நல்லா இருக்கு இல்லையா? அதனால நேம்க்காக ஆட் பண்ணுது. அதே மாதிரி டிகே மேக்ஸ்ல ஒரு 2.5 இயர்ஸ் ஒர்க் பண்ணும்போது நேம்க்காக டிகே மேக்ஸ். அப்போ வந்து அடுத்தது நம்ம இப்போ கூட நல்ல ஒரு கம்பெனியில் தான், ஃபேமஸான கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறோம். அப்போ அவங்க இன்டர்வியூக்கு பார்க்கும்போது, ஓ இந்த கம்பெனியில் இவங்களை எடுத்திருக்காங்கல்ல, இப்போ இந்த கம்பெனியில் இவங்க தொடர்ந்து 2.5 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்கல்ல, அப்போ அது மாதிரி ஒரு ஒரு நேம் வரும்போது இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்கு, இந்த மாதிரி நிறைய பேங்க்ஸ் இருக்கு. அந்த நேம்ஸ் ஆட் ஆகும்போது நம்ம அது வச்சே இவங்களை நம்ம புதுசாக நம்ம ஒரு ஜாப் போகும்போது நம்மளை எப்படி எடுக்குதுன்னு நினைக்கிறது, நம்ம ஆட் பண்ணே போற இந்த வச்சு தான் ஓகே அவங்க அங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ நாள் இருந்திருக்காங்க, இங்கே ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு முதல்ல ட்ரை பண்ணிட்டு இனிஷியலாக ஒரு 2-3 மந்த்ஸ் கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. அதுல நம்ம ப்ரூவ் பண்ணாதான் நமக்கு எக்ஸ்ட்ரா திருப்பி திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. அது அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இல்லையா? ஒரு 2 மந்த்ஸ் கொடுப்போம், சரியில்லைன்னா அனுப்பிச்சிருவோம் அப்படின்னாலும் ஒரு 2 மந்த்ஸ் 2 மந்த்ஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் நம்ம அதை தொடர்ந்து ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படின்னு எடுக்கும்போது நம்ம தொடர்ந்து நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்கும் இருக்கு. ஸோ இது எல்லாமே ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும். நம்ம ஹார்ட் ஒர்க்கும் போடணும். நம்ம வந்து லக் ஃபேக்டர்னா என்ன, அது லக் ஃபேக்டர்னு சொல்லக்கூடாது, அதோட அது பின்னாடியும் ஹார்ட் ஒர்க் தான் இருக்குது, கண்டுபிடிக்கிற ஃபேக்டரையும் இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ வந்து Uk jobs பற்றி நாங்கள் ஓரளவுக்கு ஷேர் பண்ணியிருக்கோம் நினைக்கிறேன். இதுக்கு முன்ன கொண்டு ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது வந்து உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா வந்து ஏதாவது எங்களுக்கு போடுங்க. அப்புறமா நம்ம வேறு ஏதாவது வீடியோவில் பேசுவோம். பட் நிறைய ஷேர் பண்ணிட்டோம். ஸோ இது உங்கள் எல்லாருக்குமே இன்ஃபர்மேட்டிவாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் thanks, bye.
Thank you, bye.